ஒரு வீடியோ உலகிலேயே மிக குறைந்த நேரத்துல ஏறக்குறைய இருபத்தி அஞ்சு லட்சம் பார்வையாளர்களை கடந்து போய் இன்னைக்கு வந்து அது சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ என்ன ஒரு அப்படி என்ன அந்த வீடியோல அதை பத்தி பேசியிருப்பாங்க, என்ன நடந்தது என்று குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். தமிழ் சேனல் யூடியூப் சேனல்ல போட்ட அந்த வீடியோ உலக அளவுல ட்ரெண்ட் ஆகுதுன்னா அப்படியே அந்த வீடியோ எவ்வளோ சிறப்பு வாய்ந்த வீடியோவாக இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஒரு டியூஷன் எடுக்கிற டீச்சருக்கு வந்து நான் ஃப்ரீயா படிக்க வைக்கிறேன், அந்த மாதிரி ஒன்று பண்ணலாம். ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவனா ஸ்போர்ட்ஸ்ல கொண்டு போய் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சேர்த்து விடலாம், ஒரு மிலிட்டரிக்கு சேர்த்து விடலாம். இல்ல இதுவும் இல்லையா, சரி ஐடி இடின்னு ஏதாச்சும் போறாங்கன்னா அதுக்கு ஏதாவது சேர்த்து விடலாம். எதுவுமே இல்லையா, ஒண்ணுமே உருப்படா போனோம்னா ஐடிஐல சேர்த்து விட்டாச்சும் ஃபிட்ரு வேலைக்காச்சும் அனுப்பி விடலாமே.
இல்ல அது ரைட்டு. அப்புறம் எங்களுக்கு துணைக்கு ஆள் வேணும்ல, எங்க செட்டுக்கு ஆள் வேணும்ல.
எது நீ இப்ப என்ன புடுங்குறன்னு உனக்கு துணைக்கு ஆள் வேணும்.
சும்மா அப்படி போறேன் வர்றேன் ரெண்டு ஹீல்ஸ் இருக்கிறேன் மாசா போறேன் இல்லையா
இவன்ட்ட பேசி வேஸ்ட். இவன் பழைய தலைமுறை தம்பி, நல்லா தெரிஞ்சுக்க.
அண்ணே.
உன்னை பார்க்க இருபது இருபத்தஞ்சு வயசு மாதிரி தான் தெரியுது.
ஆ
ராக்கு கண்ணு வைக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அண்ணன் சொல்றதெல்லாம் கேட்காம நீயே புதுசா யோசி.
ஆ ஆ
அவனே பொழப்புக்கு ஆள் இல்லாம தம்பி சொல்ற
அண்ணே, அண்ணன் சொல்கிறதானே கேட்பேன் நான். இதுக்கு மேலே அண்ணனை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசினீங்கன்னா கூட அண்ணே உங்களை போட வேண்டி வரும்ண்ணே.
அப்படி சொல்றா. சிங்கா குட்டி வா வா வா. என்ன அங்க பாரு பொட்டை பத்தி என்ன ஆ தம்பி.
திருத்த முடியாது.
பாத்தீங்களா யார் அந்த வீடியோ, எப்படி இது வந்து உலக அளவுல ஏன் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, என்ன விஷயம் என்று புரிஞ்சிருக்கும் இந்நேரக்கும். ஏன்னா அரசியல் ஆர்வம் உள்ளவங்க எல்லாருமே இந்த வீடியோ கட்டாயம் பார்த்துருப்பாங்க, பார்க்காம இருக்க வாய்ப்பே இல்லை. தோழர் கோபியும் சுதாகரும் கவினோட ஆணவ கொலை நடந்தது எப்படி என்று ரொம்ப அழகாக அதை வந்து நடிச்சு, அதாவது எளிய மக்களுக்கு புரியும் வகையில அதை வந்து ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதை கொஞ்சம் நகைச்சுவையாகவும் சொல்லியிருப்பாங்க. அப்படி ஒரு அற்புதமான வீடியோ தான் இன்னைக்கு வந்து உலக அளவுல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பொதுவா எல்லாருமே வந்து பிறக்கும் போது என்ன சாதி என்ன மதம் வந்து குழந்தைகளுக்கு எந்த குழந்தைங்களுக்குமே தெரியாது. பிறக்கும் போது எல்லாருமே நாத்திகர்கள் தான். அது வளர்ந்த பிறகு வளர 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 சாதியை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க. ஒரு இளைஞன்கிட்ட எப்படி அந்த சாதி வெறியை ஊட்டி வளர்க்குறாங்க என்றுதான் இந்த காணொலியில கோபியும் சுதாகரும் ரொம்ப அழகா நடிச்சு காட்டியிருப்பாங்க. அதாவது இந்த சாதி வெறி சாதிய சிந்தனை உள்ளவங்க எல்லா சமூக மக்கள்கிட்டையும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இது தப்புடா, இது செய்யாத, சிந்திச்சு செயல்படு என்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நான் காட்டினதுல கூட அதுல ஒருத்தர் வந்து அந்த கோபின்னு நினைக்கிறேன், அவர் அநேகமா அவர் வந்துட்டு த இது தப்பு, இவன் செய்யற சொல்றதெல்லாம் தப்பா சொல்றான், கேட்காத என்று சொல்லுவாரு. ஆனாலும் நீ நான் அவர் அவன் சொல்றதை தான் கேட்பேன், நீ சொன்னீனாக்கா உன்னையும் வெட்டுவேன் நான் என்று சொல்லி சொல்றது தான் அந்த இது. இந்த சாதிய சிந்தனையில இருக்கிறவங்க அப்படிதான் இருப்பாங்க என்பதற்கு யார் என்ன சொன்னாலும் அந்த பொது அறிவுக்குள்ள ச பகுத்தறிவுக்குள்ள வரமாட்டாங்க. அவங்க சொல்றது சரியா தப்பா சிந்திச்சு செயல்படணும் அப்படின்ற அந்த பகுத்தறிவுக்குள்ளேயே வரமாட்டாங்க. அப்படியே செம்மறி ஆட்டு கூட்டம் போல சாதி வெறியை ஊட்டுவாங்க. இவங்க போய் அவனை வெட்டுடான்னா வெட்டுவாங்க, குத்துவான் குத்துடான்னா குத்துவாங்க, அந்த மாதிரி செஞ்சிட்டு இருப்பாங்க என்று அந்த ஃபர்ஸ்ட்லேயே காணொளி துவங்கும் போது ஏறக்குறைய அந்த பையனுக்கு அந்த ஒரு வ இளைஞனாக வயசு பையனா இருக்கிற அந்த பையன் ஏதோ வெகுளியத்தான் அப்ராணியா இருக்கும். அந்த பையன்கிட்ட அந்த பழங்கதைகள்லாம் பேசி உன் முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க என்று அந்த சாதி வெறிய அப்ராணியா இருக்கிற பையனுக்கு தூண்டுவாங்க. ரொம்ப அழகா இந்த சேனல் பேரு வந்து சேனல் பேரே பரிதாபங்கள். இந்த காணொளிக்கு அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்னன்னாக்க சொசைட்டி பாவங்கள் பரிதாபங்கள் என்று காணொளிக்கு வந்து தலைப்பு வச்சிருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தஞ்சு லட்சம் பார்வையாளர்களை இந்த வீடியோ கடந்துருச்சு. இன்னும் இது போற போக்க பார்த்தா இன்னும் இது வந்துட்டு கோடிய தொற்றும் போல இருக்கு. அந்த அளவுக்கு இது வந்து மக்கள் மத்தியில ரீச் ஆயிருக்குது. பதினேழாயிரம் கமெண்ட்ஸ் மட்டும் அவங்கவுங்க கருத்துக்களை பதினேழாயிரம் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய இதுல வந்து இந்த வீடியோவை வரவேற்று நிறைய மக்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்த சாதி வெறியை எப்படி இந்த சமூகத்துல மூட்டுறாங்க, இளைஞர்கள் மத்தியில எப்படி அந்த இளைஞர்களுக்கு வெறியை ஊட்டுறாங்க அப்படின்றத இது பிரதிபலிக்குது அப்படியே இந்த காணொளி. இதுல வந்து பழக்கம் பழக்கம்னு சொல்லுவாங்க. என்ன பழக்கம்னு சொல்லி கேட்டா கஞ்சா பழக்கம். கஞ்சா பழக்கத்தை அந்த பையனுக்கு பழக்க விட்டு அப்படி அந்த சுதாகர் சொல்லுவார், பழக்கமாயிடுச்சு பழக்கம். என்ன என்னதாடா உங்களுக்கு அப்படி உங்களுக்குள்ள அப்படி பழக்கம்னாக்க ரெண்டு பேரும் கஞ்சா அடிச்சு பழகிக்கிட்டோம் ஆஹ் என்று சொல்லுவாங்க. நல்ல பையனா இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னாக்க நல்லா படிச்சிருந்தா பொண்ணை கொடுத்துடணுமா? அதான் இந்த கவின் கேஸை தான், கவின் வழக்கு எப்படி இந்த ஆணவ கொலை நடந்தது என்பதை தான் ஆஹ் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஒரு இளைஞர்களுக்கு ஒரு இளைஞனுக்கு எப்படி சாதி வெறிய ஊட்டுறாங்க, அதை வந்து தான் வீட்டுல ஒரு பொண்ணு தான் அக்கா காதலிச்சாக்க அதை வந்து எப்படி வெட்டுவதற்கு அந்த உயிரை எடுக்கிறது தூ எங்கடா நீ பேசிக்கிட்டே தான் இருக்கிற, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறியே என்று சொல்லி தூண்டி விடுவாங்க. அந்த தூண்டி விடுறத அதுக்கப்புறம் இவன் வாழ்க்கையும் வீணா போயிடும், அவங்க குடும்பம் ரெண்டு குடும்பமும் அழிஞ்சு போயிடும். வெட்டினதுக்கு அப்புறம் வாடா போலாம், எனக்கு என் கூட துணைக்கு வாடானாக்கா அப்பெல்லாம் வரமாட்டாங்க என்று சொல்லி அந்த மாதிரி ஒரு காணொளி மிகவும் சிறப்பா அருமையா கோபி சுதாகர் தோழர் இந்த ஆணவ படுகொலைய அழகா நகைச்சுவையோட காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இந்த சமூகத்துக்கு இது போன்ற மக்களுக்கு, எளிய மக்களுக்கு புரிகிற மாதிரி மிகவும் சிறப்பாக அந்த காணொளி காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இந்த தலைவர்கள் தேவர் ஜெயந்தி, இந்த சாதி கட்சியெல்லாம் எப்படி சாதி வெறி, எனக்கு வந்துட்டு என் கொள்கையே நீ வேற இனத்தோட நீ கலப்பு திருமணம் பண்ணினாக்கா உன்னை வெட்டுறது தான், உன் கட்சிக்கு என்னடா கொள்கைன்னா என் கொள்கையே உன்னை வெட்டுறது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் ஒரு கட்சிகள், ஒரு சில சாதி கட்சிகள் இருக்கு. இந்த சமூகத்துல எப்படி சாதிகள் உருவாக்கப்படுகிறது, எப்படி ஆணவ கொலைகள் உருவாக்கப்படுகிறது என்று அழகா சொல்லியிருப்பாங்க. அப்புறம் நான் நான் வந்து ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது தலைவர்கள் பிறந்த நாள் வந்ததுனாக்கா கார்ல வந்து அப்படியே சரசரமா போவாங்க. அந்த காரு காருக்கு வாய் இருந்தா அழுதுரும், காரை அப்யூஸ் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. அந்த காட்சியை ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருப்பாங்க பாருங்களேன். பாத்தீங்களா, ரொம்ப அழகா அந்த கார் வாய் பேசுற மாதிரி பேசுற மாதிரி எடுத்திருப்பாங்க. காருக்கு வாய் இருந்தா அழுகும். அந்த மாதிரி அச்சு மக்களை, பொதுமக்களை அச்சுறுத்துற மாதிரி மீசை வச்சுக்கிட்டு எல்லாம் பெரிய பெரிய மீசை வச்சுக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு கொடுவாளை எடுத்துக்கிட்டு பண்ற அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்ப தீரன் சின்னமலை விடுதலை போராட்ட தியாகி அவருடைய அவருக்கு வந்து மாலை போடும்போது கூட இங்க சேலத்துல எல்லாம் கார் எடுத்துட்டு அட்ராசிட்டி பண்ணி பயங்கர இது அச்சுறுத்தல் பண்ணுவாங்க, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கோபியும் சுதாகர் தோழரும் செய்யக்கூடிய அந்த சேவை, விழிப்புணர்வு சேவை இந்த நம்ம மக்களுக்கு மிக மிகவும் இந்த சொசைட்டிக்கு, சமூகத்துக்கு தேவையானது. யூடியூப் சேனலோட பேரு பரிதாபங்கள், பரிதாபங்கள்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த காணொலி இருபத்தஞ்சு லட்சம் பேரை கடந்து போயிட்டு இருக்கு. ஏறக்குறைய ஒரு ஒரு கோடி பேரை தொற்றும். கட்டாயம் அனைவரும் பார்க்க வேண்டிய காணொலி. டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பாருங்க.
எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்க, இந்த சுபாஷினி கவி இந்த வீடியோ கண்டித்து நாம் போட்டிருந்தோம், அதுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்க. என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க? இந்த கமெண்ட்லாம் இப்படிலாம் இன்னும் மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஜாதி மட்டுமே உள்ளது. ஒவ்வொரு ஜாதியிலையும் ஒவ்வொரு கிராமத்திலும் அவங்கவுங்க ஜாதி பெருசாக தான் அவங்கவுங்க நினைப்பாங்க.
ஜாதி விட்டு ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணால் ஊரில் ஒதுக்கி வச்சிருவாங்க. நாட்டாம படம் பார்த்து பாருங்க, நாட்டாம படம் எதுக்கு உதாரணத்தை, எந்த படத்தை உதாரணத்தை கொண்டுட்டு வராங்கன்னு நாட்டாம படத்தை படம் பார்த்து இருக்கலாம். அந்த மாதிரி ஒதுக்கி வச்சிருவாங்க. பொதுவான விஷயங்களை கலந்து கொள்ள முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பேட்டி கொடுப்பீங்களா? அது தெரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு சென்னையில் உட்கார்ந்து பேட்டி கொடுங்க. கிராமத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருந்து பாருங்க, அதில் உள்ளதெல்லாம் தெரியும். அதுக்கு பிறகு பேட்டி எடுத்து கொடுங்க என்று எனக்கு ஆலோசனை சொல்கிறாங்க. நாட்டாம படத்தை உதாரணம் எடுத்துக்கிறாங்க. அந்த படத்தில் சாதி சரின்னு அங்கே வந்து காட்டலை. இந்த மாதிரி சமூக இழிவுகள் இருக்குது, அதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த படம் வந்திருக்கும். அது அது அந்த காலத்தில் எடுக்கப்பட்டது. அது இப்போ இது தேவையே இல்லை. அப்படியே அது இருந்தாலும் அது மாற்றங்களுக்கு உரியது தான். ஒரு சினிமா எந்த அளவு மக்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துது என்று புரிஞ்சுக்கணும். இது நல்லதா கெட்டதா என்று புரிஞ்சுக்கணும். இல்லாத சாதியை, சாதி எப்போ உருவானது, எப்படி வந்தது, யாரால வந்தது, சாதிக்கு என்ன உருவம் இருக்கு அப்படின்னு யாராவது யோசிச்சாங்களா? எப்படியாவது ஒரு இப்போ வந்துட்டு ஒரு ஆட்டையும் ஒரு மாடு, சிந்து மாடு நாட்டு மாடு காட்டினா உடனே தெரிஞ்சுக்கலாம், இது சிந்து மாடு நாடு நாட்டு மாடு என்று மாட்டை காட்டினா தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்குள்ள வகைகள், மாட்டுக்கு மாடுகளுக்குள்ள வகைகள் இருக்குது. அதுவே ஒரு நாய், இது நாட்டு நாய், இது டார்டர் நாய் அப்படின்ட்டு நாயை காட்டினா இது இது இந்த வகை என்று சொல்லிடலாம். வேறுபாடுகள் இருக்குது. அதே போல் பறவைகளில் இது புறா, இது காக்கா என்று வேறுபாடுகள் இருக்குது. அதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதே போல் மரத்தில் கூட வேறு வேறுபாடு இருக்குது. இது பப்பாளி மரம், பப்பாளி மரத்திலேயே காய்க்கும் மரம் காய்க்காத மரம்னு இருக்குது. ஆண் பெண் மரம் அந்த மாதிரி இருக்குது. பப்பாளி மரத்திலேயே இருக்குது. அதில் கூட வேறுபாடு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எப்படி இவன் இந்த ஜாதி தான்னு என்ன வேறுபாடு இருக்குது மனிதனில்? ஒன்று இயற்கையிலேயே சாதின்னு ஒன்று இருந்திருந்தா அந்த வேறுபாடு மனிதனுக்குள்ள அந்த வேறுபாடு இருக்கணும்ல. இப்போ இந்த அடையாளங்கள்லாம் மீச இதெல்லாம் அடையாளங்களை எப்படி சொல்ல முடியும்? தானா அது அவங்கள உருவாக்கிக்கிட்டது தானே. என்ன வேறுபாடு இருக்குது சாதிக்குள்ள? சா ஊர் பேர் கேட்காம பேர் கேட்காம ஒரு மனிதனை நிற்க வச்சா இவங்க வந்து இந்த சாதின்னு சொல்லிட முடியுமா? ஒரு ஜாதகத்தை கொண்டுகிட்டு வந்து கொடுத்து ஒரு ஆணும் ஆணோட ஜாதகத்தை தேதி சொல்லாமல் எப்படி பிறந்தாங்க என்ன என்று என்னைக்கு பிறந்தாங்க பேர் சொல்லாமல் கொடுத்தா இவங்க என்ன பிள்ளைங்க என்ன சாதி என்ன என்ன இது என்று ஜாதகம் பார்த்து சொல்லிட முடியுமா? எதை வச்சு இவங்க இந்த சாதின்னு முடிவு பண்றீங்க? இல்லாத ஏதோ அந்த காலத்துல தான் வசதிக்காக வேண்டி வேலையை வச்சு தான் ஜா ஜாலியாக சுகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தனக்கு ஒரு அடிமை வேணும்னு வேலையை வச்சு பிரித்தாங்க. அந்த பிரிவினையை இன்னும் எதுக்காக நம்ம தூக்கி சுமந்துட்டு இருக்கணும்? ஒரு குழந்தை ரொம்ப அழகாக சொல்லும் பாருங்களேன். அந்த குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட பெரியவங்களுக்கு இவ்வளோ வயசாகி அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சேன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக அந்த பொண்ணு பேசுதுன்னு.
பதாதினா என்னப்பா?
அந்த காலத்துல எல்லாம் எல்லாரும் என்ன தொழில் பண்ணாங்களோ அதை பேஸ் பண்ணி பிரிச்சதுதான்டா ஜாதி.
நம்ம ஐடி தடியா?
ஐடி ஜாதிலாம் இல்லடா.
ரெண்டு தாடி தான் இருக்குப்பா.
ரெண்டு ஜாதியா? என்னது?
ஆண் தாடி, பெண் தாடி, இல்லைன்னா ஒ- ஒரே தாடி.
என்னது?
அப்ப மனுஷ தாடிப்பா.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அந்த குழந்தை இப்போ நம்ம அப்படின்னா ஐடி ஜாதியப்பா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு ஜாதி தான், இல்லைன்னா ஒரே ஜாதி மனித ஜாதி என்று இந்த குழந்தைக்கு தெரிகிற அறிவு கூட இவ்வளோ பெரிய வளர்ந்து தடிமாடுங்க மாதிரி ஐடி ஃபீல்டில் வேற படிச்சிருக்கான் பொறியாளராக, அத்லெட்டிக் ஸ்டூடெண்ட்ஸ் வேற. மொத்தமும் போச்சா? இந்த குடும்பமும் அழிஞ்சு போச்சு, அந்த குடும்பமும் அழிஞ்சு போயிடுச்சு, மொத்தமும் போச்சா? யோசிச்சு பார்க்கணும் ஜனங்க.
நம்ம Dravida Pecharangam சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சாதி மதம் மனிதனை வந்து மிருகமாக்கும், சாதி சாக்கடையாக்கும். ஐயா பெரியார் சொன்னது தான், கடவுளை மற மனிதனை நினை என்பதை நம்ம எப்போதுமே மனதில் வைத்து சாதியற்ற சமுதாயம் அமைய, சமத்துவம் சமுதாயம் அமைய தொடர்ந்து நம்ம வந்து இந்த சமத்துவ பாதையில் பயணிப்போம் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.